அவரவர் தவம் செய்து அதனால வரக்கூடிய அந்த ஞானாகினியினால இது அவ்வளவு நடக்கணும். இதுக்குதான் தவம். இப்படி செய்து வரும்போது அறிவு துலங்கும் போதுதான் ஆன்மாவை நாம் அறிய முடியும். அறிவில்லாம நம்ம எதை தெரிஞ்சுக்க போறோம்? அப்ப முதல்ல அறிவை பெருக்குங்க. அறிவை பெருக்கிறதுக்கு தவம் செய்யுங்க, சுத்த உஷ்ணத்தை பெருக்குங்க, உங்க ஆத்ம ஜோதிய ஞானக்கனலை எழுப்புங்க. இதுதான் செய்யணும். இப்படி வந்தாதான் இது நடக்கும், இப்படி நடந்தாதான் நமக்கு அறிவு தொடங்கும். அப்பந்தான் இந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் தான் நம்ம படைச்சவனை தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு என்ன செய்யலாம்? தலைகளை நிற்போமா? பிராணாயாமம் பண்ணுவோமா? ஆயிரம் லட்சம் கோடி ஒரு மந்திரம் சொல்லலாமா? கோடி தரம் எத்தனை ஜென்மமா நீங்க மந்திரத்தை ஜபிச்சாலும் வருமா? எத்தனை யாகம் பண்ணாலும் வருமா? பிராணாயாமம் பண்ணா, வாசியோகம் பண்ணா, குண்டலினி யோகம் பண்ணா வருமா? அதெல்லாம் இதுக்கு கீழே நின்று போகும். இதுக்கு மேல ஒண்ணும் வேலை செய்யாது. இது வந்து இப்படி நடக்கணும், இந்த ப்ராசஸ் இப்படி நடந்தாதான் இப்படி இது இதனுடைய பலன் அப்படிங்கிற போது இதுக்கு ஒரே வழி தீ மூட்டுறது தான், ஞானக்கனலை ஏத்துறது தான்.